சர்க்குருநாத் மகராஜ் கி ஜெய். வரதராஜ பெருமானின் வீடு கலைவள காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி யாரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என்று உலகம் சொல்லும் வரதராஜ பெருமானின் வீடு கலைவள காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி யாரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என்று உலகம் சொல்லும் வரதராஜ பெருமானின் வீடு. அத்திகிரி என்பதொரு குன்றம் அது அருளாளன் உலகளந்தான் மன்றம். அத்திகிரி என்பதொரு குன்றம் அது அருளாளன் உலகளந்தான் மன்றம். இருபத்து படியேறி சென்று கண்டு இரு வினையும் தீர்த்தவரும் உண்டு. இருபத்து படியேறி சென்று கண்டு இரு வினையும் தீர்த்தவரும் உண்டு. வரதராஜ பெருமானின் வீடு கலைவள காஞ்சி எனும் தொண்டை நாடு. வரதராஜ பெருமானின் வீடு. கருட சேவை ஆண்டில் ஒரு திருநாள் நாம் கண் படைத்த பயன்கள் எல்லாம் பெறும் நாள். கருட சேவை ஆண்டில் ஒரு திருநாள் நாம் கண் படைத்த பயன்கள் எல்லாம் பெறும் நாள். பிரம்மோற்சவ கோடை விழா பெருமை தையில் பெருந்தேவி தெப்ப விழா அருமை. பிரம்மோற்சவ கோடை விழா பெருமை தையில் பெருந்தேவி தெப்ப விழா அருமை. வரதராஜ பெருமானின் வீடு கலைவள காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி யாரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என்று உலகம் சொல்லும் வரதராஜ பெருமானின் வீடு. சர்க்குருநாத் மகராஜ் கி ஜெய்.